நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆத்திரம் என்பது பரபரப்பு அல்லது சினம் எனலாம். ஆத்திரக்காரன் கொண்டவன் எப்போதும் பரபரப்பு உடையவனாகவே அல்லது கோபம் உடையவனாகவே இருப்பான். அப்போது அவன் செய்யும் எந்த செயலும் தோல்வியில்தான் முடியும் மற்றும் அவ்வேளையில் எதையும் தீர அல்லது நன்கு யோசிக்க நிலையில் அவன் இருக்க மாட்டான். அதனால் அவ்வேளையில் அவன் செய்யும் செயல்கள் அனைத்தும் தவறாகவே போகும். மங்கோலிய வீரர் செங்கிஸ்கான் ஒரு நாள் வேட்டைக்கு சென்றார். செங்கிஸ்கான் தனது கழுத்தில் ஒரு ராஜாளி கழுகை ஏந்தியிருந்தார். அதிக தூரம் நடந்து சென்றதால் களைப்பு ஏற்பட்டது, தாகம் எடுத்தது. அப்போது ஒரு பாறையிலிருந்து நூல் இலை போல் தண்ணீர் ஒழுகிக் கொண்டு இருந்தது. ஒரு குவளை எடுத்துக்கொண்டு நீர் ஒழுகும் இடத்திற்கு சென்று நீரை பருகச் சென்றார் செங்கிஸ்கான். ராஜாளி வேகமாக பாய்ந்து சென்று குவளையை தட்டிவிட்டது. மீண்டும் மீண்டும் வெள்ளி குவளையை ராஜாளி தட்டிவிட்டு கொண்டே இருந்தது. செங்கிஸ்கானுக்கு கோபம் அதிகமாக ஆகிவிட்டது. ராஜாளியின் அடாவடி இந்த இரண்டிலும் செங்கிஸ்கானுக்கு அளவற்ற ஆத்திரம் பொங்கியது. வாளால் ராஜாளியை வெட்டினார். ராஜாளி துடிதுடித்து கொண்டே இருந்தது. மீண்டும் செங்கிஸ்கான் தண்ணீரை சேகரித்து அதை அருந்த முற்பட்டார். துடிதுடித்து கொண்டிருந்த ராஜாளி மறுபடியும் பாய்ந்து வந்து குவளையை தட்டிவிட்டது. செங்கிஸ்கானுக்கு அடக்க முடியாத கோபம் பீறிட்டு எழுந்தது. ராஜாளி நெஞ்சை வாளால் குத்தி கிழித்தார். இப்போது மேலிருந்த தண்ணீர் கசிவது நின்றுவிட்டது. கீழே தண்ணீர் கசிவு வறண்டு விட்டாலும் மேலே ஓரளவு தண்ணீர் இருக்கக்கூடும் என்று செங்கிஸ்கானுக்கு யூகித்தார். குன்றியின் வழியில் அவர் மேலே ஏறினார். அருகே ஒரு சிறிய தடாகம் ஏற்பட்டது. ஆனால் அந்த தடாகத்தின் மத்தியில் கொடிய நாகப்பாம்புகள் செத்து கிடந்தது. அந்த தண்ணீரை அருந்தி இருந்தால் தனது உயிர் பிரிந்திருக்கும் என்பதை செங்கிஸ்தான் உணர்ந்து கொண்டார். கீழே இறங்கி வந்த செங்கிஸ்தான் செத்து கிடந்த ராஜாளியை இறுக்கி தழுவி கொண்டார். அந்த ராஜாளிக்கு தங்க சிலை வடிவமைக்க வேண்டும் என்று அவர் கட்டளையிட்டார் செங்கிஸ்கான். செங்கிஸ்கான் விருப்பத்திற்கு ஏற்ப தங்க ராஜாளி சிலை வடிவமைக்கப்பட்டது. அதன் ஒரு சிறையில் ஒரு நண்பன் உனக்கு விருப்பம் இல்லாததை செய்தாலும் கூட அவன் தொடர்ந்து உனது நண்பனாகவே இருக்கிறான் என்று பொறிக்கப்பட்டது. மற்றொரு சிறையில் ஆத்திரத்தோடு செய்கிற செயலும் அழிவை தரும் என்று பொறிக்கப்பட்டது. ஆம் நண்பர்களே, எதிலும் ஆத்திரமோ அவசரமோ இல்லாமல் புத்திசாலித்தனமாக ஈடுபட்டால் எதிலும் வெற்றிதான். அதே சமயம் அழிவுக்கு காரணம் அவசரமும் ஆத்திரப்படுதலே ஆகும். எல்லாமே நன்றாக அமைய ஆத்திரப்படாமலும் அவசரப்படாமலும் இருந்தால் நல்லதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.